மினிமம் ப்ரைஸ் 5496 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6996. அப்போ 54 ரூபாயிலேருந்து 69 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் உளுந்தூர்பேட்டை ஏபிஎம்சி. இங்கே வந்து மினிமம் ப்ரைஸ் 5299 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6069. அப்போ 52 ரூபாயிலேருந்து 60 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து தெலுங்கானா மாநிலத்தில் சதாசிவப்பேட், இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5556, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5556. அப்போ 55 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் ஜிஞ்சி ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 1000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 3002. இதை கொஞ்சம் நான் ரீசெக் பண்ணணும் மக்களே. அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் ஆமூர் ஏபிஎம்சி.